உங்களுக்கு காசி ராமேஸ்வரம் போகணும் அப்படின்னு ஆசை இருந்துச்சுன்னா இந்த ஒரு வீடியோவை ஃபுல்லா பாருங்க. நம்மளோட இந்து சமய அறநிலைத்துறையிலிருந்து ராமேஸ்வரம் டு காசிக்கு 10 நாள் ஆன்மீக பயணம் வந்து கூட்டு போறாங்க. இந்த ஆன்மீக பயணத்துக்கு 60 வயசுல இருந்து 70 வயசுக்குள்ள இருக்கிறவங்க யாருனாலும் அப்ளை பண்ணிக்கலாம். அது எப்படி அப்ளை பண்றது அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். இந்த ஸ்கிரீன்ல தெரியிற வெப்சைட்டை உங்க மொபைல் ஃபோன் கூகுள் குரோம்ல சர்ச் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். இதுல கீழே ஸ்க்ரோல் பண்ணீங்க அப்படின்னா நிகழ்வுகள் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஃபர்ஸ்டா இருக்கிற ஆப்ஷனை வந்து செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா டவுன்லோட் பண்ற பேஜ் வரும். அதை டவுன்லோட் பண்ணி ஓப்பன் பண்ணீங்கன்னா ஒரு ஃபார்ம் மாதிரி ஓப்பன் ஆகும். ஃபர்ஸ்ட் வந்து இந்த ஆன்மீக பயணத்துக்கு போறதுக்கு என்னென்ன எலிஜிபிலிட்டி வேணுங்கிற டீட்டெயில்லாம் போட்டிருப்பாங்க. கீழே லைட்டா ஸ்க்ரோல் பண்ணீங்கன்னா ஒரு ஃபார்ம் மாதிரி வரும். இதுல அவங்க கேட்குற டீட்டெயில்ஸ் எல்லாமே ஃபில் பண்ணி உங்களோட இந்து சமய அறநிலைத்துறையில போயிட்டு சப்மிட் பண்ணாலே போதும். நீங்க இதுக்கு எலிஜிபிளா இருக்கீங்க அப்படின்னா உங்களையும் ஆன்மீக பயணத்துக்கு கூட்டு போவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது அப்ளிகேஷன் வேணும்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.